எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி ஆக மாறி இருக்கிறது. ஸோ அதில் எல்லாருமே அவங்க கொடுத்த கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெட்டராகவே பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. இதில் ரொம்ப சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தினேஷ் அண்ட் மாயா ரெண்டு பேருமே ரொம்ப பக்காவாக ஆக்டிவாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பிரின்ஸ்பாலாக தினேஷ் வந்து அவருடைய பேச்சாக இருக்கட்டும், அவருடைய கொஞ்சம் வயசான தோற்றமாக இருக்கட்டும், நடக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயும் வந்து நல்லா வந்து மெனக்கிடுறாரு. மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயும் வந்து நல்ல ஒயிட்டான ஹேரு, சின்ன மீசை. ஸோ நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்துருப்போம், பிரின்ஸிபல்லாம் வந்து அப்படி தான் இருப்பாங்க. அதை வந்து அப்படியே ரெப்ளிகா பண்ணுறாரு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் மாயா வந்து பார்த்திங்கன்னா மாமியா வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஷிமமார் கேள் அப்படின்னு சொல்லிட்டு கல்ச்சர்டு ட்ரெஸ்ஸிங், ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணோம் அப்படின்ற அந்த ஒரு கலாச்சாரத்துலேருந்து ஒரு பெண்ணாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து நீட்டாக இருந்தது. விஷ்ணு வந்து ரொம்ப நாளாக கெமிஸ்ட்ரியாக எடுத்துகிட்டு இருக்காரு. பட் அது வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியை பற்றி பேசுகிறா அப்படின்னா வளர்ந்த சூழல், வளர்க்காத சூழல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதில் அந்த விஷ்ணு பேசிகிட்டு இருக்கும் பொழுது பூர்ணிமாவும் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்லேருந்து வெளியே போகிறது, கட்டடிக்கிறது, ஆப்பிள் திருடி திங்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஒரு நல்ல ஒரு கிளாஸ் கவனிக்கிற ஒரு பெண்ணாக வந்து அனன்யா வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணுறாங்க. கொஞ்சம் ஆட்டிடியூடாக அவங்களுடைய ஒரு கேரக்டர், அவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு பெண்மணி அப்படின்ற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து அர்ச்சனாவுக்கும் நம்ம மாயாவுக்கும் ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் வந்து போச்சு. என்ன அப்படின்னா அர்ச்சனா கிட்ட வந்து அந்த ஒரு மேலே போர்வை மாதிரி போட்டு எடுத்துகிட்டு போய் போத்தி விட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கல்ச்சர்டில் நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி போனோன்னே விடுங்கோ அப்படின்ற மாதிரி அவங்க தட்டி விட்டு எனக்கு எப்படி போடணும்னு தெரியும், நான் நாளைக்கு கவர் பண்ணிட்டு வரேன் அப்படின்றாங்க. நோ நோ நோ, கவர் பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி வந்து வாண்டடாக போய் பண்ணுறாங்க. உடனே வந்து அவங்க தட்டி விட்டுறாங்க. பேரப்பார் ஸ்டெல்லா பெல்லான்ட்டு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அதாவது ஸ்டெல்லாவா வேற எல்லாவா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா வந்து உங்கள் பேரை பாரு மஞ்சுளா, அப்புறம் கூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லி விட்டுறாங்க. உடனே மாயா it's bad bad அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அது கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது ஆக்சுவலாக அந்த டைமில். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் வந்து அடுத்தடுத்து மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸும் வந்து கொஞ்சம் நேத்தோட கிரிஞ்சாக வந்து இல்லாமல் பக்கா வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க முடியுது. விசித்ராலாம் நெயில்ட் it. அப்படியே ஒரு ஸ்டூடெண்ட்டாக அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு, அவங்க வந்து விஷ்ணு கலாய்க்கிறது, இந்த மாதிரி விஷ்ணுக்கு வந்து ஒரு மறதி மாதிரி இருக்கும். மொதல் இனிஷியல் நல்லா பண்ணார் ஆக்சுவலாக. எல்லாருக்கிட்டையும் கேட்குறப்ப கை கொடுக்குறப்ப நீங்கள் யார் அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரிலாம் வந்து நல்லா இருந்துச்சு. நிக்சன் மட்டும்தான் இன்னும் ஏதோ ஒட்டாத மாதிரி இருக்குது கேரக்டரில். ஸோ அது மட்டும் கொஞ்சம் அவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய கேரக்டர் வந்து அங்கங்கே தனியாக நிற்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் சமைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து இந்த ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பயும் போய் மாயா டிஸ்டர்ப் பண்ணுறதா இருக்கட்டும், மாயா வந்து இந்த மாதிரி நீங்கள் நாலுலேருந்து கவர் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். அடுத்து தினேஷும் மாயாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போவோம். அதாவது பூர்ணிமாவையும் நம்ம விக்ரமையும் வந்து கூட்டு வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி இவங்க நல்லா வார்ன் பண்ணிருங்கோ, சரியா, வார்ன் பண்ணிவிட்டு இனிமேல் வந்து இவங்களை ஸ்ட்ரிக்டாக வந்து ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்கிறப்ப, ஸ்ட்ரிக்டாக சொன்னால் அவ்வளோதாம்மா, நீங்கள் வேறு, ஸ்ட்ரிக்டாலாம் சொல்லக்கூடாது, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தினேஷோடைய அந்த ஒரு பங்களிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ ஆக மொத்தம் இந்த டாஸ்க்கு ஒவ்வொருத்தவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், மணியோட பெர்ஃபார்மன்ஸ், ராயபுரம் மணி, ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து ரவீனா கொஞ்சம் ரக்கடாக ஒரு இது, கூல் சுரேஷ் சொல்லி அவனும் அம்பி மாதிரி அப்படி லைட்டாக நான் நெத்தியில் பட்டை கிட்டில் போட்டு அவர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு, அதுவும் நல்லா இருந்தது. ஸோ யாரும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சு நிக்சன் மட்டும்தான் கொஞ்சம் கேரக்டர் அவுட் ஆஃப் கேரக்டர் வந்திருக்கான். பட் மேபி அவர் வந்து பீரியட் கிடைக்கும் பொழுது, பிடி டீச்சராக கிடைக்கும் பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ஸ்கோர் வந்து பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆக மொத்தம் அர்ச்சனா வந்து நோண்டின மாயாவுக்கு அர்ச்சனா கொடுத்த ஒரு கெட்ட வார்த்தை பரிசு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். ஸோ வேறு லெவலில் செஞ்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.